வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம வந் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மழை வாழ்த்து. இது வந்து நம்ம அருள் தந்தை வேதாத்திரி மகர்ஷி சொல்லி கொடுத்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயும் வெயில் தான் அதிகமாக இருக்குது, மழை வரதே இல்லை. இந்த ஏரி இந்த ஏரி குளம்லாம் நிறையறதுக்கு நிறையணும். இன்னும் அதில் வற்றி போயிருக்கு. நம்ம வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் அந்த வாழ்த்தை. அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பஞ்சபூதங்களை வேண்டிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் போற்றி போற்றி. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிய மக்கள் பலமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிய மக்கள் பலமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிய மக்கள் பலமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க, குருவே துணை. இதை வந்து நீங்கள் டெய்லி நைட் முன் நைட் தூங்குறக்கு முன்னாடி ஒரு தடவை சொல்லணும். காலையில் ஒரு தடவை தூங்கி எழுந்திரிச்ச உடனே சொல்லணும். இதை வந்து நீங்கள் மூணு தடவை சொல்லணும். இதை நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா கட்டாயம் மழை பெய்யும். இது அப்புறம் வந்து பேர்ட்ஸ், அனிமல்ஸ், மனிதர்கள், ஃபார்மர்ஸ், மண், கொ செடி கொடிகள் எல்லாரும் சந்தோஷமாக இரு எல்லாரும் சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சி அடைவாங்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம்.